இன்னைக்கான எபிசோட பத்தி ஒரு வார்த்தையில சொல்ல வச்சுக்கோங்களேன், வன்மம். எல்லார் மனசுல இருந்த வன்மத்தையும் பார்த்தீங்கன்னா இறக்கிட்டாங்க. அதுலயும் குறிப்பிட்ட ஒரு நபர் பார்த்தீங்கன்னா மொத்த வன்மத்தையும் கக்கிட்டாப்ல. ஸோ அது என்ன அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீக் ஃபுல்லாகவே பயங்கரமான கண்டென்ட் வந்து கொட்டி கிடக்குது. ஸோ இவ்வளோ கண்டென்ட்டையும் விஜய் சேதுபதி எப்படி தான் ஹேண்டில் பண்ண போறாருன்னு தெரியல. எப்பவும் போல 4 கேள்வி தான் கேட்பேன் அப்படின்ற மாதிரி வந்தாருன்னா சாட்டர்டே சண்டே ஒண்ணுமே இல்லாமல் ஊத்தின்னு போயிடும். இல்லை எல்லா கேள்வியும் நான் கேட்பேன் அப்படின்ற மாதிரி வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், சாட்டர்டே சண்டே சீரியஸ்லி சொல்றேன் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு மாதிரி தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கொட்டி கிடக்குது. எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட ஃபர்ஸ்ட் பார்த்துலாம் ஃபுல்லாக. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது லாஸ்ட்லேருந்து வரலாம். கடைசியில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஒஸ்ட்னு, அதாவது பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் பிரிப்பாங்கல்ல. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டில் தான் எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்கும். சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மர்ல வந்திருக்காங்க. அதே மாதிரி ஜெஃப்ரியில் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சாச்சனாவும் ஜெஃப்ரிக்கும் இதில் நடக்கிற ஒரு டாஸ்க் இருக்குல்ல, கேப்டன்சி டாஸ்க், இதில் வந்து சாச்சனா தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வர வருது. ஸோ சாச்சனா இன்கேஸ் ஜெயிச்சிருந்தாங்கன்னா இப்போ இந்த மாதிரி எவிக்ட் ஆகிட்டாங்கன்னா மொத்தமும் வீணா போயிடும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ் இந்த இதில் பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்து இப்போ சாச்சனாவும் ஜெஃப்ரியும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டில் வந்துட்டாங்க. ஒஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரியும் ராணுவும் வந்திருக்காங்க. ராணுவம் எனக்கு தெரிஞ்சு இதுக்குனே வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது எப்பப்பெல்லாம் ஓகே ஒஸ்ட்டில் யாராவது சொல்லணும், யாராவது ஆள் கடைக்கெல்லாம் தூக்கி போட்டு இவனை சொல்லிக்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே. ஸோ அந்த மாதிரி ராணுவம் எல்லா வாட்டியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் பனிஷ்மெண்ட் என்னன்னா பொம்மையா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு. அது அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் பார்த்தீங்கன்னா கடைசியில் பெஸ்ட் ஒஸ்ட்டில் நடந்த ஒரு சம்பவம். இதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான சம்பவம் நடந்ததுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான ஹைலைட்டு. இன்னைக்கான எபிசோட்லேயே ஒரே ஒரு சம்பவம் தான். அந்த ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு ஃபுல் டேவும் பார்த்தீங்கன்னா வள வள வளன்னு வளர்த்துக்கிட்டே போச்சு. அதுவும் ஐயோயோ முத்துவும் அருணும் பேசிக்கிட்டு இருந்தாங்க பாருங்க. எவ்வளோ நேரங்க, கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு மேலே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கானுங்க. அதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சண்டைக்கான மெயின் காரணம் ஒரு ஆள் யார் தெரியுமா? ஜாக்லின். ஜாக்லின் ஒரு வார்த்தையை விட்டாங்க. எங்களுக்கும் பசிக்குது இல்லைங்க, எங்களுக்கும் வயிறு இருக்கு இல்லைங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டாங்க பாருங்க. அங்க இருந்தா பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கலவரமும் ஸ்டார்ட் ஆச்சு. நீங்க வேணா யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு வார்த்தை வராமல் இருந்தால் இவ்வளோ பெரிய இஷ்யூ ஸ்டார்ட் ஆயிருக்காது. ஆனால் ஜாக்லின் மேலேயே ஃபுல் மிஸ்டேக்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஜாக்லின் பண்ணதும் தப்பு தான். அதாவது எங்களுக்கும் தான் வயிறு இருக்கு, எங்களுக்கும் தான் இது இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக ஒரு நிமிஷம் குக்கிங்கை ஸ்டாப் பண்ணிட்டு போய் சாப்பிட்டு வந்து இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, பண்ணிக்கிட்டே எப்படி சொல்றது, புலம்பிக்கிட்டே சில விஷயம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி விஷயம் தான் இது. புலம்பிக்கிட்டே பண்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட. அவங்க அந்த வார்த்தையை விட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை இன்னொருத்தவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷாலும் மஞ்சரியும். விஷாலும் பார்த்தீங்கன்னா இந்த விஷாலும் மஞ்சரியும் தான் இது சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணுது. ஆனால் டிஸ்கஸ் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டார் விஷால், அப்படியே நைஸாக கலந்துக்கினாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே சொல்லுவாங்களே, விஷால் வந்து எப்பவுமே டேரெக்டாக வந்து கேள்வி கேட்க மாட்டாரு. பெருசாக பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு அகெயின்ஸ்டா ஒரு வாக்குவாதமாக அதை கொண்டு போக மாட்டார். பின்னாடி குசு குசுன்னு பேசிட்டு விட்டுருவாரு. அந்த மாதிரி மஞ்சரி கிட்ட பார்த்தீங்கன்னா குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருந்தார். மஞ்சரி அப்படி இல்லைல்ல, ஒரு விஷயம் கிடைக்காதா அப்படின்ற மாதிரி காத்துக்கிட்டு இருக்க ஒரு ஆள்னு வச்சுக்கோங்களேன் மஞ்சரி தான். ஸோ இந்த மேட்டர் கிடைச்சிருச்சு. இதை போய் அவங்க கிட்ட கேட்டாங்க. கேட்டு பார்த்தீங்கன்னா சின்ன அப்படியே எப்படி சொல்றது, கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை பெருசாகிட்டே இருந்தது. அந்த பிரெட்டை வந்து பார்த்தீங்கன்னா டோஸ்ட் பண்ணுறது இவ்வளோ பிரச்சனையும், பிரெட்டை லைட்டாக தோசைகளில் போட்டு எடுக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய பஞ்சாயத்து அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா அந்த விஷயத்துக்கு தான் போய் மஞ்சரி கேட்க ஆரம்பிச்சாங்க. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கான்வர்சேஷன் வளர்ந்து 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 பார்த்தீங்கன்னா நடுவில் அருண் உள்ள வந்தார். அருண் உள்ள வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொன்னார். இதை சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அருண் சாதிச்சிட்டு இருந்தாரு. இன்கேஸ் குறும்போட இந்த வீக்கெண்டில் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியான மொக்க வாங்குவார். ஏன்னா நான் அப்படி சொல்லியிருந்தா கை கூப்பி மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதை அந்த ஃபுட்டேஜும் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா குறும்பட மாதிரி தான் கட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. இன்கேஸ் இந்த வீடியோ விஜய் சேதுபதி பார்த்தாருன்னா அருணுக்கு ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஏன்னா அந்த ப்ரொஜெக்ஷன்ற வார்த்தையை யூஸே பண்ணல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காரு. மஞ்சரி வந்து போய் சொல்றாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்காரு.
எனிவேஸ், இதில் வந்து அருண் சொல்லியிருக்காரு அப்படின்றது கிளியராக தெரிஞ்சிச்சு. ஆனால் மஞ்சரி என்ன பண்ணாங்கன்னா, இந்த பிரச்சனையை வந்து விடாம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா மஞ்சரி கிட்ட இருக்க ஒரு பெரிய பிரச்சனையே. ஒரு பிரச்சனையை பேசுறாங்களா, பேசிட்டு அதோட விட்டுட்டா பரவாயில்ல, வெளியில பார்க்குற நம்மளுக்கே இரிட்டேட்டிங்காக இருக்கு, என்னடா இந்த பொண்ணு தொடர்ந்து இப்படி பேசிக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி எப்படி சொல்றது, நிறைய இடத்துல காண்டா தான் இருக்குன்னு சொல்லணும். ஸோ இதில் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அருண் என்ன பண்றாரு, கை கூப்பி பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்குறாரு. மன்னிப்பு இல்லை, இதுக்கப்புறம் பேச வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டிடியூடு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரியா பண்ணுவாங்களே, இதுக்கு முன்னாடி வெளியே போனாங்களே, ரியாவோட ஆட்டிடியூடு வந்து இந்த மாதிரி கை கூப்பி எப்படி சொல்றது, ஒரு மாதிரி கை கூப்பி ஒரு மாதிரி ஆட்டிடியூடோட பார்த்தீங்கன்னா சாரி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அருணோட ஆட்டிடியூடு இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி சொல்றாங்க, இல்லை நீங்கள் என்ன ஸ்டாப் பண்றீங்க, பேச விடல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இந்த பார்த்தீங்கன்னா சண்டை வந்து ரொம்ப பெருசாக போகுது. இதுக்கு நடுவில் வந்தாருங்க தீபக்கு. சீரியஸ்லி சொல்ல வச்சுக்கோங்களேன், தீபக் ஏன்டா வந்தார் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா தீபக் உள்ள வந்து ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணும், அதாவது கேப்டனோட வேலை அதானே. ஆனால் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா தீபக்கும் ஒரு பக்கத்தில் ஏறிட்டாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன, அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, கிச்சன் டீம் இவங்க எல்லாருமே போய் ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூ தான் அதுக்கு. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து ஒரு பக்கம் ரொம்ப ஹை ஆயிட்டு என்ன பண்ணாரு, பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டாரு. நான் இப்படி தான் தீபக் தான் பேசுறேன், கேப்டனெல்லாம் பேசலாமா, நீ இந்த மாதிரிலாம் பொண்ணுக்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாதுமா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அக்ரஸிவ் மோடுக்கு அவரும் போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவரை சமாதானப்படுத்தி கொண்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் தீபக் ஒரு வேலை பண்ணார் பார்த்தீங்கன்னா, அதுதான் ஹைலைட். என்னன்னா ஆல்ரெடி ஒரு பிரச்சனை போச்சு. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் பேசி தீர்க்கணும்னு ஒரு மீட்டிங் எல்லாம் லிவிங் ஹாலில் கூப்பிட்டாரு பாருங்க. அதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை காரணமே அதுதான். ஏன்னா அந்த பிரச்சனையை அங்கேயே தீபக் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக பேசி முடிஞ்சாதான் ஒரு பிரச்சனையோட முடிஞ்சிருக்கும். இவர் கூப்பிட்டு வச்சு பேசலாம்னு சொல்லிட்டு உட்காந்தோன்னா எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா திரும்பி கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலாக இந்த மேட்டர், அந்த பிரெட்டை வந்து பார்த்தீங்கன்னா தோசைகளை போட்டு எடுக்கிறது இருக்குல்ல, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் காலையிலே கேட்டாப்புல. ஆக்சுவலாக அந்த கான்வர்சேஷன் ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன். அதில் வந்து என்ன கேட்டிருப்பாருன்னா, ஓகே உங்ககிட்ட தோசைக்கல்லும் இருக்குது, ஒரு ஸ்டவ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவும் இருக்குது, அப்படி இருக்கும்போது அதில் நாங்களே போட்டு எடுத்துக்கிறோம், அப்படின்னா நீங்களே போட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டார். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி சமைச்சிக்கிட்டு இருக்கோம், அதுக்கு நடுவில் இதை எப்படி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க சைடில் வச்சாங்க. ஓகே அப்போ நாங்கள் பண்ணிக்கிறோம், இல்லை உங்கள் டீமில் வேற அது 6 பேர் 2 பேர் தானே சமைக்கிறீங்க, மிச்ச பேர்கிட்ட சொல்லி பண்ண சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டாருங்க. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷன் பெருசாக போகும். கடைசியில் தர்ஷிகா பார்த்தீங்கன்னா ஓகே எங்கள் மேலே தப்பு அப்படின்னு சொன்னா முத்துக்குமரன் வந்து உட்காந்துருவாரு. ஆனால் மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையை வந்து பெருசாகி பெருசாகி தான் கடைசியில் பிரச்சனை வந்து பெருசாகி இந்த லிவிங் ஹாலுக்கு வரும். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கும் அருணுக்கும் எங்கே அது டைவர்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அருண் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி கிட்ட அந்த டாபிக் தான் பேசிக்கிட்டே இருந்தாப்ல. பேசிக்கிட்டு இருக்கும்போது கடைசியில் என்ன பண்ணுவார், மஞ்சரியும் ட்விஸ்ட் பண்ணி தான் பேசுவாங்க, முத்துக்குமரனும் ட்விஸ்ட் பண்ணி தான் பேசுவார் அப்படின்ற மாதிரி இவருக்குள்ள இருந்த வன்மம் இருக்குல்ல, அந்த வன்மத்தை பார்த்தீங்கன்னா இங்கே கொட்டிட்டாரு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் எந்திரிச்சு பயங்கரமாக பேச ஆரம்பிக்க எப்படா முடியும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு கட்டத்தில் இருந்தது. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், அந்த கதையை சொல்றதுக்கே இவ்வளோ நேரம் பேச வேண்டியதாக இருக்குன்னா அப்போ அவனுங்க எவ்வளோ நேரம் பேசியிருப்பானுங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வன்மம் தாங்க, வன்மம் மேக்ஸ்ன்னு தான் சொல்லணும். இதில் மஞ்சரி பண்ணது இருக்குல்ல, ரொம்ப ஒஸ்டான விஷயம் என்னன்னா, ஒரு பிரச்சனையை பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மஞ்சரி வச்ச பாயிண்ட் கரெக்டு, அவங்க வச்ச பாயிண்ட் யாருமே தப்பே சொல்ல முடியாது, வச்ச பாயிண்ட் கரெக்டு. ஆனால் திருப்பி திருப்பி பேசி பார்த்தீங்கன்னா மொத்த பேரையும் அகேன்ஸ்டாக மாற்றிக்கிட்டாங்க. இதுதான் முத்துக்குமரன் சொல்லியிருந்தாப்புல.
மஞ்சரி வந்து கரெக்டாக பேசுது, ஆனால் பேசுறதையும் திருப்பி திருப்பி பேசி வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே பகச்சிக்குது, அதுதான் மஞ்சரி பண்ணுற தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. அதுதான் உண்மை. இவங்க ஒரு விஷயத்தை பேசிட்டு உடனே விட்டுருந்தாங்கன்னா அது ஒரு பிரச்சனையை அட்ரஸ் பண்ணிட்டு முடிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் தொடர்ந்து பேசுறதுனால எல்லாருக்குமே இரிட்டேட்டிங்காக இருக்குது, அவங்கள பார்த்தாலே இரிட்டேட்டிங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மொத்த ஹவுஸ் சேர்ந்து அவங்கள கார்னர் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தையும் பவித்ராவும் பார்க்கும்போது ஓகேப்பா ஏதோ ஒரு சப்போர்ட் கொடுக்குறாங்களே அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஏன்னா ஒருத்தவங்களை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு போட்டு அடிக்கும் போது கண்டிப்பாக எல்லாருக்குமே என்னன்னா அது பாவம்டா, என்ன இருந்தாலும் போட்டு இந்த அளவுக்கு அடிக்கூடாதுடா, மொத்த பேர் சேர்ந்து அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் மஞ்சரி மேலேயும் தப்பு இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருந்தால் யாரா எல்லாருக்குமே இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். முத்துக்குமரனே ஒரு இடத்துல சொல்கிறாப்புல, ஆமாம் எனக்கும் இரிட்டேட்டிங், என்னதான் அந்த ஃப்ரெண்டு வெளியே பழக்கம் அப்படின்னு இருந்தாலும் அவரே சொல்றாரு, ஆமா நீ பேசுறது வந்து இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கிளியராக அவங்ககிட்டே வந்து சொல்லிட்டாரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மஞ்சரியால் திருத்தக்க முடியல. அவங்க என்ன சொல்றாங்க, என்னோட வாய்ஸே இப்படி தான், நான் இப்படி தான் ஓவர் எப்படி சொல்லுவேன், வாய்ஸ் வந்து ரொம்ப சவுண்டாக தான் இருக்கும், அதனால மாற்றிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஓகேங்க, ஆனால் இந்த இடத்துல இப்போ வந்தாச்சு, அதனால பிரச்சனை வருது அப்படின்னா கொஞ்சம் மாற்றிக்கிட்டு தான் ஆகணும். எனிவேஸ் இப்போ அருணுக்கும் முத்துக்குமரனுக்கும் நடந்ததுல அந்த கான்வர்சேஷனுக்குள்ள வருவோம். அருணுக்கு என்னன்னா நேத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் மேலே ஒரு எப்படி சொல்றது பயங்கரமான காண்டு, நேற்று இல்லை ஒரு ஒன்றரை வாரமாகவே காண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காண்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குசு குசுன்னு பின்னாடி பேசிட்டு இருப்பார்ல, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தைரியம் வந்துட்டு இருக்கு போல, முன்னாடியே பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. நீ பண்றது இப்படி தான், நீ வந்து ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி பேசுற, ஒரு வார்த்தையை வந்து நீ வந்து கரெக்டாக பேச மாட்டே, எங்களை வந்து பிளேட்டை மாற்றி விட்டுருவ அப்படின்ற மாதிரி. இதில் வந்து முத்துக்குமரன் ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாரு, பேசவே விட மாட்டான் அருண். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கான். முத்துக்குமரன் ஒரு சமயத்துக்கு மேலே என்ன எப்பா டே என்ன பேச விட்றா அப்படின்ற மாதிரி காலில் உள்ளாத குறையா போய் கேட்குறாரு. அப்பயும் அவன் பேசவே விட மாட்டான். அருண் ஆக்சுவலாக என்ன பண்ணுறான்னா அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருணுக்கு வந்து தெளிவாக பேச தெரியல, பேசுகிற ஒரு எப்படி சொல்றது அவர் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா டேலண்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இல்லாத போது ஒன்று நீ பேசணும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அடுத்தவங்கள பேசவாது விடணும். அவர் அருணுக்கு இருக்க டேலண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை பேச விடாமல் பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா அதுதான் அருணோட டேலண்ட். என்ன மேட்டர்னா அருண் வந்து பார்த்தீங்கன்னா காமா இருக்க சொல்ல அருண்கிட்ட பேச முடியும். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பேசவே முடியாது, பாடியெல்லாம் ஒரு மாதிரி உதற ஆரம்பிச்சிடும், ஆள் என்ன பேசுறாருன்னு அவருக்கே தெரியாது. அந்த நிலைமையில் தான் கிட்டத்தட்ட அருண் இருக்காரு. இந்த கான்வர்சேஷன் அப்போ பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரோமோல நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ லைவ்ல இது ஷோவில் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். முத்துக்குமரன்ட்ட ஒரு இடத்துல கேட்குறாரு, இந்த மாதிரியே நீ வாயை வச்சு மட்டும் ஜெயிச்சிடலாம்னு நினைக்காத அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு ஒரு பாயிண்ட் வைக்கிறாரு பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஓகே வாயை வச்சு ஜெயிச்சவங்க போன சீசன் வின் பண்ணவங்களும் வாயை வச்சு தான் ஜெயிச்சாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார்ல. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அருண் கிட்ட ட்ரிகர் ஆயிடுச்சு, நான் பர்சனலாக நான் அட்டாக் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இவரு தான் அந்த இது கான்வர்சேஷனே கிளப்பி விட்டுருப்பாரு, வாயை வச்சு வின் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி, வாயை மட்டுமே வச்சு வின் பண்ண முடியாதுன்றது போன சீசனில் வின் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அவருக்கு செம்ம காண்டாயிடுச்சு. அப்புறம் பாபாபான்னு பார்த்தீங்கன்னா பயங்கரம் மார்க் பண்ணிட்டு போயிருப்பாப்ல. அருண் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல சொல்ல என்ன மார்க் பண்ணுறேன்னு சொல்லாதீங்க அப்படின்னு. ஆனால் அருண் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி இதை அட்ரஸ் பண்ணுவாருன்னு தான் தோணுது. ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அருண் இதை பண்ணிக்கிட்டே இருக்காரு. அடுத்தவங்களை மார்க் பண்ணிட்டு மார்க் பண்ணிட்டு வந்து என்ன மார்க் பண்றான் அப்படின்ற மாதிரி சொல்லாதீங்க அப்படின்றாரு. ஆனால் அந்த பயபுள்ள அதை தான் பண்ணிட்டு இருக்கு. அது தெரியுதா தெரியலையான்னு தெரியல. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வெளியில அர்ச்சனா பார்த்தீங்கன்னா ட்வீட் வர போட்டாங்கன்னு சொன்னல, அவங்க வேற சப்போர்ட் நம்ம அவங்க ஆளுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சௌந்தர்யா ஃபேன் பேஜ் இருக்குல்ல, சௌந்தர்யா அந்த பிஆர் டீம் அவங்க போட்ட ட்வீட் வந்து பார்த்தீங்கன்னா ரீபோஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது முத்துக்குமரனுக்கு அகேன்ஸ்டாக போட்டாங்க. ஸோ இந்த மாதிரி முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் கேம் ஆடுறான், ஆனால் அர்ச்சனா அப்படிலாம் ஆட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் வந்து சௌந்தர்யா சைட்லேருந்து போட்டிருப்பாங்க, அந்த பிஆர் டீம் சைட்லேருந்து. அதை வந்து ரீட்வீட் பண்ணி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட் வர வெளியிலேருந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன புரியல, அருண் ஆடுறது சீப்பாக எல்லாருக்குமே தெரியுது, அவன் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வன்மத்தில் ஆடிட்டு இருக்கான்னு, அதுக்கு எதுக்குமா நீ சப்போர்ட் பண்ணுற அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா நீ ஒரு கேம் ஆடிட்டு போயிருக்க, உன்னை இந்த மாதிரி ஒருத்தன் புள்ளி பண்ணுறான் மார்க் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. அப்போ அதே விஷயத்தை உன் ஆள் பண்ணுறான் அப்படின்னும் போது அதுக்கு எப்படி நீ அகேன்ஸ்டாக வந்து ஒரு விஷயம் பேசுகிற நீ அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் கேட்க தோணுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை தான் கமெண்ட்லேயே மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அர்ச்சனா பண்றது இந்த விஷயத்தில் தப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்களே, அதாவது அருணுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சப்போர்ட் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடந்த ஒரு விஷயத்தை அருண் வந்து திருப்பி பண்ணுறாப்ல, அதை வந்து எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. எனிவேஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அருண் ஒரு வார்த்தையை ஒன்று விட்டுருப்பாப்புல, உனக்கு ஒரு டேலண்ட்டுமே இல்லை, வெறும் பேச்சு மட்டும் தான் இருக்குது, ஒரு டேலண்ட்டுமே இல்லை, அங்கேருந்து மட்டம் தட்டிருப்பாரு பாருங்க. அதுதான் இருக்கிறதுலே ஒஸ்ட்டு. ட்விட்டரில் எல்லாம் போட்டு அருணை பொல பொலன்னு பொழக்கிறதுக்கு காரணமே என்னன்னா இந்த ஒரு வார்த்தை தான். ஏன்னா எப்படி நீ ஒருத்தனை வந்து மட்டம் தட்டுவ? இது அருண் மட்டும் பண்ணல, விஷாலும் அதே நிறைய இடத்துல பண்ணிட்டு இருக்காப்ல. என்னன்னா ரொம்ப ஈஸியாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, ஜாக்லினுக்கு வந்து ஆட வராது, சௌந்தர்யாவுக்கு ஆட வராது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து மட்டம் தட்டிட்டு போயிடுறானுங்க. எனக்கு என்னன்னா இவங்க ரெண்டு பேருமே மைண்டில் வந்து பயங்கரமான ஹீரோன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் ஹீரோ ஆகலடா, நீங்கள் ஹீரோ ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கீங்க, இப்பயே இவ்வளோ ஆட்டிடியூட் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஆக்சுவலாக விஷால் சொல்லுவாங்க, நம்மளாம் சீரியலில் ஹீரோடா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா அருணுக்கும் விஷாலுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ அந்த ஹீரோ மெட்டீரியல்னால கொஞ்சம் இது இருக்க தான் செய்யுது, கொஞ்சம் ஆட்டிடியூடு அந்த எப்படி சொல்ல உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களாம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்க தான் செய்யுது போல. அது வந்து கிளியராக தெரியுது. கோவப்படும் போது தான் சொல்லுவாங்களா அவங்க கேரக்டர் என்ன தெரியும்னு. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா கோவப்படும் போது க்ளீனாக தெரிஞ்சிச்சு அருண் வந்து யார் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்ற மாதிரி. இதுக்கப்புறம் தாங்க ஒரு தரமான சம்பவம். ஆக்சுவலாக முத்துக்குமரனுக்கும் அருணுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபைட் வந்து தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கும், அதுக்கு ஒரு எண்டே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் ஒரு தரமான சம்பவம் என்னன்னா டாஸ்க்கை திருப்பி ஆரம்பிச்சாங்க பொம்மை டாஸ்க்கில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து வின் பண்ணிட்டாரு. அவர் வின் பண்ணதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அருண் தான். ஏன்னா ஜெஃப்ரி பொம்மை எடுத்துட்டு போய் அருண் தான் எடுத்துட்டு போய் உள்ள வச்சிருப்பாரு. ஆனால் அவர் யாருக்காக ஆட வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா சிவகுமார் கோசம் அவர் ஆட வந்திருப்பாரு. ஆனால் எடுத்துட்டு போய் வச்சது ஜெஃப்ரி பொம்மையை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமார் ஒரு கரெக்டான பிளேயராக இருந்தால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா சிவகுமார் இந்த இடத்துல பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். அருண் வெளியே வந்ததுக்கப்புறம் எனக்கோசம் ஆடுறதுக்கு தானே உன்னை கூப்பிட்டேன், எனக்கு ஆடுறதை விட்டு அவன் பொம்மையாண்டா எடுத்துன்னு போய் உள்ள வச்சுன்னு போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து இருந்தாருன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு அவர் ஸ்கோர் வந்து பயங்கரமாக எகிரிட்டு இருக்கும். ஆனால் வெளியே வந்ததுக்கப்புறம் அருண் ஒரு பர்ஃபார்மன்ஸ் போட்டார் பாருங்க, கூட சேர்ந்து இவரும் பர்ஃபார்மன்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ என்னடா இது இப்படி போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இது வெளியிலேருந்து பார்க்குற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஃபன்னாக தான் இருக்குது. அவனுக்கோசம் ஆட போயிட்டு இவங்க பொம்மையை எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுட்டேன். ஏன்னா இவர் கையில் தான் பொம்மை கிடச்சிது. போகிறதுக்குள்ளே பார்த்தாரு வெளியே வந்தோன்னே, ஆமாம் ஜெஃப்ரின் பேர் போட்டிருக்கு, அதை வைக்காம வெளியே வந்து இது ரயன் கூட பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணியிருக்கணும், ஏதாவது டீல் பேசிருக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும். எதையுமே பண்ணாமல் ஈஸியாக அந்த பொம்மையை எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுட்டாரு. உனக்கு சிவகுமார் கோசம் ஆடக்கூடாதுன்ற ஒரு தாட் இருந்ததுன்னா நீ அதை முன்னாடியே சொல்லியிருக்கணும். இல்லை ஜெஃப்ரி வின் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா முன்னாடியே சொல்லியிருக்கணும். சிவகுமார் வேற யாராவது கூப்பிட்டுருக்கலாம். அந்த பீஸுக்கும் தெரியல இவன் பண்ணது எவ்வளோ கேட்டுத்தானோ அப்படின்ற மாதிரி. அந்த பீஸும் பார்த்தீங்கன்னா இவனை வந்து பாராட்டிட்டு இருக்கும், மொத்த வீடும் பாராட்டுது. அதில் அதிகமாக பாராட்டுனது யார் தெரியுமா? ஜாக்லின் தான். ஜாக்லின் இது வரைக்கும் யாரையுமே இந்த அளவுக்கு பாராட்டி பார்த்துருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பாராட்டி தள்ளுறாங்க. இவ்வளோ பாராட்டுக்கும் காரணம் என்ன, மெயினான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஜெயிக்க வச்சது யார்? ஜெஃப்ரி. அதாவது கோவா கேங்லேருந்து ஒருத்தரை வந்து ஜெயிக்க வச்சுட்டாரு. ஸோ அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு பயங்கரமாக இது சொல்ற ஹாப்பினஸை கொடுத்துச்சு போல. ஸோ அதனால வந்து இவர் அருணை பார்த்து சொல்றாங்க, நீ தாண்டா இங்கே பியூர் சோலு, பயங்கரமான கைண்ட் ஹார்ட்டட் பர்சன் நீனு அப்படி இப்படின்னு தூக்கி வச்சு பேசுறாங்க.
வீட்டில் இருக்க மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா அருணுக்கு வந்து எப்படி சொல்றது, ஒரு ஹீரோ மெட்டீரியல். அவர் சொல்லுவார்ல நான் ஹீரோ ஹீரோன்னு. ஸோ அந்த ஹீரோ மாதிரியே எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அட பையங்களா, அவன் பண்ணது வந்து டபுள் கேம் தான், இங்கே ஆடுறேன்னு சொல்லிட்டு போய் அங்கே ஆட்டாண்டா அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு உடன்பாடு இல்லை. ஆர்ஜே ஆனந்தி, முத்துக்குமரன் இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச உடன்பாடு இல்லை. அவங்களே ஓப்பனாகவே பேசுறாங்க இந்த மாதிரி. ஏன்னா இவன் பண்ணது தப்பான கேம் தான், உனக்கு விருப்பம் இல்லைனா அவன் ஆடிடக்கூடாது, ஆனால் இப்படி போய் டபுள் கேம் ஆட்டான் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குமே ஒரு மைண்ட் செட் இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் கோவா கேங்லாம் பார்த்தீங்கன்னா அருணை வந்து பயங்கரமாக தூக்கி வச்சிருக்கு. ஏன்னா இவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீமுக்கோசம் ஒரு விஷயம் பண்ணிட்டான்டா அப்படின்ற மாதிரி. இதே ஜாக்லின் வந்து ஜெஃப்ரி கோசம் அருண் ஆடாம சிவா கோசமே ஆடிந்து சிவா பொம்மை எடுத்துட்டு போய் உள்ளே வச்சிருந்தா கண்டிப்பாக அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வேற மாதிரி பேசியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. அருணை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எப்படி சொல்றது, அவரும் அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுறாருன்னா ஓகே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கைண்ட் ஹார்ட்டட் பர்சன் பா அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் இருக்குல்ல, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அருணுக்கும் சாச்சனாக்கும் ஒரே ஓட்டு வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட முதல் ஓட்டு சாச்சனாக்கு தான் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக இறங்கி வந்து பேசினாப்புல. ஸோ அதெல்லாம் பேசும்போது இவன் உண்மையிலே பேசுறானா இல்லை சில இடத்துல ஆக்டிங் போடுறான்ல அதுதான் உண்மையா அப்படின்ற மாதிரி எனக்கே கொஞ்சம் டவுட் வருதுங்க. ஏன்னா அவர் சொல்றாருல அருண் வந்து நான் அதாவது எப்படி சொல்றது ஆக்டிங்ல நான் வேற லெவல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பார்ல. ஸோ உண்மையிலே இவனோட ஆக்டிங் ஸ்கில்ல வந்து அங்கே காமிக்கிறானா அப்படின்ற மாதிரி தெரிய மாட்டுது. ஏன்னா அவன் வன்மம், அவன் கோவப்படும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ வன்மத்தோட நடந்துக்கிறான். அவனோட கேரக்டர் வந்து அங்கே க்ளீனாக தெரியுது. ஆனால் இந்த இடத்துல ஆக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல மாதிரி ஆக்ட் பண்ணுறான். எதிரா நீனு அப்படின்ற மாதிரி எனக்கு பார்த்தீங்கன்னா சீரியஸ்லி டவுட்டாக தாங்க இருக்குது. அருணை நம்பவே முடியல. இவன் இதுதான் இவன் கேரக்டரா இல்லை இதுதான் இவன் கேரக்டரா? ஏன்னா அவன் உண்மையிலே சென்டிமெண்ட், அதாவது சென்டிமெண்ட் ஃபெலோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சில இடத்துல அவன் உண்மையிலே பாசம் காமிச்சா கூட நான் நம்ப முடியல. ஏன்னா ஒன்று எப்படி சொல்கிறது, ஒரு இடத்துல கரெக்டாக இருக்கணும், அதாவது இதுதான் என் கேரக்டர் அப்படின்ற மாதிரி இருக்கணும். அப்படியே ஜம்ப்பாக இருக்குது, இந்த பக்கம் ஒரு மாதிரி இருக்கான், இந்த பக்கம் ஒரு மாதிரி இருக்கான் அப்படின்னும் போது நம்பவே முடியல. அருணை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக பார்த்தீங்கன்னா நம்ப முடியல. எனக்கு தெரிஞ்சு க்ளீனாக நடிக்கிற மாதிரி தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் வன்மம் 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 அவ்வளோதான். வன்மத்தை தவிர வேற எதுவுமே இல்லை. பார்க்கலாம் சாட்டர்டே சண்டே எபிசோடில் வந்து விஜய் சேதுபதி என்ன தீர்ப்பு சொல்ல போறாரு, இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சு தரமான செய்கை ஒன்று இருக்க போதா இல்லை நம்ம எதிர்பார்க்காத ஆளுங்களுக்கு வந்து தரமான செய்கை இருக்க போதா அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.